சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி, மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் நேற்றைய சிந்தனையில் தொடர்ச்சி அருள் தரும் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடி போற்றி ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகையில் இரண்டாவது திருப்பதிகமான கோயில் என்று சொல்லப்படுகின்ற திருப்பதிகத்தில் ரெண்டு பாடல் நம்ம ஏற்கனவே சிந்தித்தோம். பாக்கி முக்கியமான ரெண்டு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நம்ம இன்னைக்கு பெரும்பற்ற புலியூரானை பேசி சிந்தித்து மகிழ்வோமாக. இன்னைக்கு முதல்ல உங்களுக்கு இந்த ரெண்டு பாட்டையும் முதல்ல பாடிட்டு அப்புறமா அதுக்கு பொருளை எளிமையாக நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகமும் சிவரஞ்சனி ராகம்தான். அதனால் இந்த ராகத்தை கொஞ்சம் மனசில் நிப்பாட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாடும் பொழுது உணர்ந்து பாடலாம். அப்படி ஒரு பாட்டு. இந்த பாட்டிலேயே நமக்கு நிறைய கருத்துக்களை சொல்கிறார். சிவபெருமான் நீதியாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்கிற ஒரு அற்புதமான கருத்தை நமக்கு ஜோதியாக இருக்கின்றார், அம்பலத்து ஆதியாக இருக்கின்றார், வேறுங்க நீதியாக இருக்கின்றார், மறையை ஓதியாக இருக்கின்றார், பெரிய சோதியாக இருக்கின்றார், அம்பலத்தில் ஆதியாக இருக்கின்றார். இந்த இதுவெல்லாம் நம்ம சிந்திக்கணும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நீதியை நிறைவை மறை நான்குடன், நீதியை நிறைவை மறை நான்குடன் ஓதியை ஒருவர்க்கும் அறிவோனா சோதியை சுடற்பொன் சோதியை சுடர் செம்பொன் அம்பலத்து சோதியை சுடர் செம்பொன்னின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வனோ, ஆதியை அடியேன் மறந்துய்வனோ.
ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சீரம் ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சீரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான் தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை தேங்கு நீர்வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. பாங்கிலா தொண்டனேன் மறந்துய்வனோ. ஓ ஓ ஓ. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு சினிமா பாடலை ஒன்று சொல்கிறேன். என்னடா நடுவில் சினிமா பாட்டை கொண்டு வந்து சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நிறைய பாடல்கள், சினிமா பாடல்கள் இந்த ராகத்தில் இருக்குது. அது ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் எல்லாருமே. தான நான தான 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 நான. இந்த பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நாளும் உந்தன் உறவை அப்படிங்கிற பாடல். அப்படி இந்த அதே பாடலில் தான் இதுவும். என்ன என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை அப்படி அந்த ராகம். ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சிரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான் தேங்கு நீர்வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. இந்த ராகம் இதில் நிறைய சினிமா பாடல்கள்லாம் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது. அப்படி நமக்கு வேண்டாது, நிறைய பாடல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், உங்களுக்கு குழப்பமாயிடும். அதனால் இந்த பாட்டு சிவரஞ்சனி ராகம், இந்த ராகத்தை நீங்கள் மனசில் வைக்கணும். என்ன கவி பாடினாலும் அந்த ராகத்தை மனசில் வச்சுக்க, அதுதான் சிறப்பு, தூய்மையான ராகம் சிவரஞ்சனிக்கு. இதை சில பேர் நீலமணின்னு கூட சொல்லுவாங்க, அது அதுலேருந்து வந்தது தான். ஆனால் சிவரஞ்சனி ராகம்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னுடைய குருமார் இது சிவரஞ்சனி ராகம், அந்த நீலமணி ராகத்திலிருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒரு சாயல் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம இந்த ராகத்தில் இந்த பாட்டை பாடணும். சிவபெருமானை நாவுக்கரசு சுவாமிகள் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீதியை நிறைவை மறை நான்குடன் ஓதியைங்கிறார். முதல்ல சொல்லிட்டேன் உங்களுக்கு இந்த பாட்டுக்கு. சிவபெருமான் நீதியாகவும் இருக்கிறார், அவரே நிறைவாகவும் இருக்கிறார். இந்த உலகத்தில் அனைத்து பொருட்களுமே அனைத்துமே குறைவானவைதான். நிறைவு என்ற சொல்லுக்கு சிவபெருமான் ஒருவன் தான் நிறைவானவன். நீதி தேவன் அவன்தான், நீதியாக இருக்கின்ற பெருமான் அவன்தான். ஏன்னா அவருக்கு பாகுபாடு இல்லை, அவருக்கு அனாதி பொருள், அவருக்கு அன்பு பண்பு பாசம் எதுவுமே கிடையாது. இதிலிருந்து பாசங்களிலிருந்து நீக்கியவன். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதை அருள் செய்யக்கூடிய பெருமான். உங்கள் மனசில் தீமையை நீங்கள் நினச்சிக்கிட்டு பிறருக்கு தீங்கு நினைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தீமை தான் வரும். அதை தான் அவர் கொடுப்பார். எல்லாரும் நல்லா இருக்கணும், வான்மிகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. அப்படி நிறைவை தரக்கூடிய பெருமான், நீதியாக இருக்கின்ற பெருமான், நான்கு மறைகளை நான்கையும் நமக்கு அருளியவன், மறைகள் நான்கையும் தந்து பிரம்மநாதியர்களுக்கு உபதேசித்தவன். அதாவது பிரம்மனுடைய மகனுவ சனகாதி முனிவர்களுக்கு அருளியவன், உபதேசிப்பவன் நம்மளுடைய சிவபெருமான். ஒருவருக்கு அறிய ஒண்ணாதவன், அதாவது யாருமே அவரை அறிய முடியாதவன், அறிய ஒண்ணாத சோதியாக இருக்கின்ற பெருமான். பிரம்மாவும் விஷ்ணுவும் போட்டி போட்டு போனாங்க, பார்க்க முடியல, சோதியா சாமி நின்னார். அப்படி ஒளி வீசும் இந்த பொன்னால தங்கத்தால கூரை செய்யப்பட்ட இடம், ஒளி வீசக்கூடிய இடம் எது? ஆகாச தலம். ஒளி வீசும் செம்பொன் அம்பலத்தில் ஆதியாக உள்ள சிவபெருமானை அடியேன் மறந்து உய்தல் கூடுமோ? மறந்தா எனக்கு உய்வு இருக்கா? அப்படி மறந்தா எனக்கு நான் மறந்துடுவேனா? மறந்துடுவேனா? மறக்க மாட்டேன். மறந்து உய்வனோ? எனக்கு மறந்தால் உய்வு உண்டோ? அதனால சுவாமியை நான் மறக்க மாட்டேங்கிறார். நீதி வடிவினன் சிவபெருமான். அறவாழி அந்தணன். திருக்குறளை நம்ம இங்கே நினைக்கணும். நிறைவை எங்கும் நிறைந்தவனை மாலறியா நீதி. திருவாசகத்தில் நிறைய இடங்களில் வரும். மாலறியா நீதினு வரும், குறைவிலா நிறைவே அப்படின்னு அந்த இடத்துல வரும். மாணிக்க வாசக பெருமான் நிறைய இடங்களில் நான் மறைகளையும் ஒரு சேர தந்த புருஷம் முதலிய நான்கு முகங்களால் வெளிப்படுத்தியவன். அதனால மறை ஓதியை என்றார் சுவாமி. இங்க சோதியை அறிவு, அறிவுக்கு அறிவாகிய ஒளி நம்மளுடைய சிவபெருமான். ஆதி, ஆதின்னா முதல்வன், அப்படிப்பட்ட பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். இந்த கடைசி பாட்டில் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த கைலாய மலை அந்த ராவணன் போய் பேத்தான் பாருங்க, அந்த வரலாறு அந்த 10வது பாட்டில் சொல்றாருங்க. உயர்ந்த திரு கைலாய மலையை போய் தூக்குனான். எடுத்தலுற்ற ராவணன் ஒரு லேசா பெருவிரலை வச்சு லேசா ஒரு அமுக்கு அமுக்குனாரு. சிரங்கள் பத்தும் விம்மி முதல் அடைய ஊன்றிய திருவடி. பெருமான் அப்படி லேசா ஊன்றினார். அப்படிப்பட்ட 10 தலையும் இற்றவாறு உந்தி வரங்கிற மாதிரி 10 தலையும் இத்து போடுங்கிற ஆணவத்தை அழிச்சார். அந்த திருவடியை உடையவனும் நீர்வளம் சான்ற நீர்வளம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தில்லை கூத்தனும் அழகிய பெருமானை நல்ல சார்பிலா தொண்டனேன் மறந்து உய்தலும் கூடுமோ? சாமி எனக்கிட்ட நல்ல சார்பு இல்லை, நல்லவங்களோட கூட்டு என்கிட்ட இல்லை, கொஞ்ச நாள் நான் சமணத்துக்கு போயிட்டேன். அப்படி கொஞ்ச நாள் அந்த சமணத்தில் இருந்ததுனால சாமி சொல்கிறாரு, சார்பிலா நல்ல சார்பிலா தொண்டனேன் மறந்து உய்தலும் கூடுமோ? மறந்தா நான் உய்வனா? ஓங்கு மால்வரைன்னா ஊழிதோர் ஊழிமுற்றும் உயர்ந்து நிற்கும் மலைகளில் தலையாகியது திருக்கைலாயம். அதுதான் அந்த பாட்டில் சொல்லுவார். யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஊழிதோர் ஊழி முற்றும் அந்த அது உயர் பொன்னொடி தான் மலையை தெரியும் இல்லையா? எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த ஊழி அந்த ஓங்கு மால்வரைன்னா ஒவ்வொரு உயர்ந்த திருக்கைலாயம், அது இந்த உலகமே அழிஞ்சாலும் அந்த திருக்கைலாயம் மட்டும் அப்படியே உயர்ந்து நிற்கும். ஊழிதோறு ஊழி முற்றும், இந்த உலகமே முற்றும் அழிந்தாலும் அப்படியே உயர்ந்து நிற்கக்கூடியது. உயர்ந்து நிற்கும் மலைகளிலே தலையாய மலை திருக்கைலாய மலை. அதனால தான் சுவாமி அப்படி சொல்கிறாங்க, இதுலேயும் அப்படி சொல்கிறாங்க. தலையாய மலையெடுத்த தகவிலோன் அப்படிம்பார் அப்பர் சுவாமிகள் ஆறாவது தமிழ் வேதத்தில். ஏண்டா மலைகளுக்கெல்லாம் பெரிய மலை கைலாய மலை, அதை போய் உனக்கு அறிவில்லாமல் தகவிலோன் தெரியாமல் அறியாமல் அதை போய் நீ தூக்கிட்டேடா, ஏன்டா இப்படி போய் மம்பள மாட்டுறேன்னு சொல்லுவார் சுவாமி. ஏந்தலுற்றான் எடுக்க விரும்பியவன், ஏந்தலுற்றான் சிரம் அப்படிங்கிறார்ல. ஓங்கி மால்வரை ஏந்தலுற்றான் சிரம். ஏந்தல் அப்படின்னா போய் பேக்கணும்னு கையால் போய் தூக்க போனான் அவன். ஏந்தலுற்றான் எடுக்க விரும்பினான். அப்படி சிரம் தலைகள் நீர் தேங்கும் வயல்கள் என மாறுக. பாங்கு அப்படின்னா நல் சார்பு, உரிமை, கிழமை என்றாலும் ஆம் இல்லையா? நான் நல்ல சார்பில்லாத தொண்டன், நல்ல பண்பில்லாத தொண்டன் சுவாமி, உன்னை மறந்தா நான் உய்வு எனக்கு கிடைக்குமா? மறந்து உய்வனோ? மறந்தா நான் நல்லா இருப்பனா அப்படின்னு சொல்லி மறக்க மாட்டேன் சுவாமியை, மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பெரும்பற்ற புலியூர் சிதம்பரம் தில்லை தில்லை செம்பொன் அந்த சுவாமியை கூத்தனை தில்லை கூத்தனை நான் மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சுவாமி இந்த பாட்டில் நமக்கு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது நமக்கு தான். நீங்கள் மறந்தீங்கன்னா உய்வ மாட்டீங்கடா, நினைங்க. நல்ல காலு, நல்ல கையை, நல்ல சொந்தம், நல்ல பந்தம், நல்ல குடும்பம் அத்தனையும் கொடுத்துருக்கான் உங்களுக்கு. நல்ல எத்தனையோ பேர்த்த முடமாக படைச்சிருக்கிறான், வாய் ஊமையாக படைச்சிருக்கிறான், கை கால் கொஞ்சம் சுகமாக படைச்சிருக்கிறான். உங்களை நல்லா படைச்சிருக்கிறானே ஆண்டவன், அவனை நினைங்க, மறக்காதீங்க. மறந்தா உங்களுக்கு உய்வில்லைன்னு நமக்கு அறிவுறுத்துகிறார். அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, நாமும் இது போன்ற பாடல்களுக்கு பொருள் உணர்ந்து மூர்த்தியை முதலாய ஒருவனை, இந்த உலகமே தோன்றுவதற்கு காரணமாக, இந்த உயிர்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த பெருமான், அனைத்து வேடமாக இருக்கின்ற பெருமான், எதுக்காக எல்லாம் சொல்கிறாங்கன்னா எல்லாத்தையும் நேசிக்கணும், எல்லாத்துக்கும் நம்ம கோவப்பட்டு எல்லாத்தையும் வெறுக்கக்கூடாது, அனைத்தும் சிவபெருமானுடைய அம்சங்களே அப்படின்னு சொல்லி பொறுமையை நம்ம மனசில் வளர்த்துக்கணுங்கிறதுக்காக நமக்கு நிறைய பாடல்களில் அருளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டு நம்மளை மாதிரி விரும்புகிறவங்கக்கிட்ட நீங்கள் மற்றவங்களுக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாரும் நல்லதொரு வாழ்வை உய்வு பெற வேண்டும், நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சிவபெருமானை நம்மெல்லாம் வழிபடணும், திருமுறையை நம்மெல்லாம் படிக்கணும். திருமுறையை படித்து திருமுறையை சிந்திச்சோம்னா நமக்கு தீய சிந்தனைகள் நம்மை விட்டு விலகும், நாம் எண்ணம் தூய்மையாகும், நாம் பிறருக்கு நன்மையை செய்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.